கற்பனையாக சில நிமிடங்களாவது இந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று தோன்றலாம். அந்த வாழ்க்கையை சில நிமிடங்கள் வாழவும் செய்யலாம். ஒரு விடுமுறை தினத்தின் கொண்டாட்டத்தோடு இருக்கிறது அந்த சிறு தீவு. பொதுவாகவே சின்ன தீவுகள் அப்படியான ஒன்றாகத்தான் இருக்கின்றன. குழந்தைகள் தெருக்களில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். டீனேஜ் வயதில் இருப்பவர்கள் சிலர் தங்களுக்கான சின்ன படகுகளை பெரிய அலைகள் அடிக்காத அந்த கடலில் ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் கடலில் நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் தீவுக்குள் உருவாக்கப்பட்டிருக்கும் சின்ன குளத்தில் நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குளத்தில் ஒரு சுறாவும் நிறைய ஆமைகளும் இருக்கின்றன. பெண்கள் மாலை நேரங்களில் வீட்டு வாசலில் உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் மீன் பிடித்து முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு வசிக்கும் இளைஞன், அவன் பேர் ஆண்ட்ரியன். அவன் பொடியன்கள் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு தீவில் கிடக்கும் குப்பைகளை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தபடி தினமும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் நூற்றுக்கணக்கில் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது சாண்டா குரூஸ் டெல் இஸ்லோட்டே தீவு. இந்த தீவுக்கு கொலம்பியாவின் டொலு நகரத்தில் இருந்து படகில் சென்றடையலாம். உலகிலேயே அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட தீவு இதுதான். இந்த தீவின் மொத்த நிலப்பரப்பு 2.4 ஏக்கர். மொத்தம் 97 வீடுகள் இருக்கின்றன. மக்கள் தொகை தோராயமாக 1000 இருக்கின்றன. இந்த தீவில் வசிப்பவர்கள் பெரும்பாலும் மீன் பிடித்த தொழிலையே பிரதானமாக கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடமும் இருக்கிறது. அதை தாண்டி படிப்பவர்கள் தினமும் படகுகளில் பயணித்து பக்கத்தில் இருக்கும் நகரத்துக்கு சென்று படிப்பார்கள். மல்லிகை கடைகளும் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கின்றன. இங்கு நதியோ குளமோ கிடையாது. அதே போல மின்சாரம் வழித்தடங்களும் கிடையாது. அதற்கு பதிலாக சில சோலார் பேனல்களும் ஒரு ஜெனரேட்டரும் மட்டும் இருக்கின்றன. இவை இரண்டும் அவர்களுக்கு தேவையான மின்சாரத்தை வழங்கிவிடுகின்றன. இந்த தீவில் மொத்தம் 4 தெருக்கள் மட்டுமே இருக்கின்றன. தீவுக்கு நடுவே ஒரு சிறிய சிலுவை நடப்பட்டுள்ளது. இறந்தவர்களை புதைக்க அருகில் இருக்கும் ஒரு தீவுக்கு செல்கிறார்கள். தீவுக்குள் பைக்கோ காரோ கிடையாது. சில சைக்கிள்கள் இருக்கின்றன. ஆனால் பெரும்பாலானோர் வீட்டில் படகுகள் இருக்கின்றன. கரேபியன் கடற்பகுதியில் இருக்கும் சான் பெர்னாடோ தீவு கூட்டத்தில் ஒன்றுதான் இந்த santa cruz. இந்த பகுதி முழுக்கவே வளமான பவளை பாறைகள் நிறைந்த பகுதி. அந்த காலத்தில் இருந்த ராஜா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த தீவை உருவாக்கியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. 150 ஆண்டுகளுக்கு முன்னர் வரை இந்த தீவில் எந்த குடியிருப்புகளும் கிடையாது. ஆரம்பத்தில் மீனவர்கள் அந்த தீவில் அவ்வப்போது ஓய்வெடுக்க தொடங்கினர். பின்னர் சில மீனவ குடும்பங்கள் அங்கு வீடு கட்டி வாழத் தொடங்கினர். இதோ இப்போது இன்னும் ஒரு வீட்டை கட்ட முடியாத அளவுக்கு நெருக்கத்துடன் வீடுகள் நிறைந்திருக்கின்றன. முக்கியமான விஷயம், இங்கு காவல் நிலையமே கிடையாது. தீவில் இருக்கும் ஒவ்வொருவருக்குமே அடுத்தவரை தெரிந்திருக்கும். இதுவரை எந்த திருட்டோ வன்முறையோ இந்த தீவில் நடந்ததே இல்லை என்கின்றனர். உலகம் முழுவதுமே இப்படி இருந்தால்? மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.